வசூல் பண்ணி இந்த வார் டிசேபிள் வார்லுக்கு டொனேஷனாக கொடுத்தாங்க. ஸோ காலப்போக்கில் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி நம்மளோட தேசத்தோடைய பாதுகாப்பு.
பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தற்போது சிறப்புரையாற்றுவார்கள்.
வைத்திருக்கிற விதமாக அவர்களுக்கு எதிர்காலத்தில் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் அந்த நல்ல நிகழ்ச்சியில் இந்த நேரத்தில் உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
எக்ஸர்வீஸ் வெல்ஃபேர் வந்து எக்ஸிஸ்ட் ஆகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து 35 to 40 வயசுல வந்து எல்லாத்தையும் வந்து ஃபோர்சிபிளாக, அதாவது ரிட்டையர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா ஆர்மியை வந்து நாம வந்து இந்த அவங்களுக்கு வந்து மறுவாழ்வு கொடுக்குறோம். மற்றபடி ஏனைய டேங்க்ஸ்.
வரவேற்புரை ஆற்றிய கேப்டன் விஜயகுமார் அவர்களே, எனக்கு முன்பாக உரையாற்றிய காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர்.
இந்திய ஆர்மியில் வந்து படைவீரர்கள் சேர்றதில் சுணக்கம் ஏற்படுதா?
இந்திய ஆர்மியில படைவீரர் சேர்ல சுணக்கம் கிடையாது. தமிழ்நாட்டில் கொஞ்சம் சுணக்கம் இருக்கு. கண்டிப்பாக ஆபீசர் லெவல்ல கொஞ்சம் கம்மியா. தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதுகிற ஆர்வத்தை யூபிஎஸ்சிலேயோ அங்கே சென்ட்ரல் சர்வீசஸ்லையோ கொஞ்சம் காமிக்கிறதுல ஆர்வம் கம்மியாக இருக்குது. இப்போ கூட அண்மையில் ஓடிஐக்கு நான் போயிருக்கும் பொழுது கூட 650 மாணவர்கள் அங்கே படை வீரர்கள் வந்து ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங்கில் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் தமிழ்நாட்டை சார்ந்தவர் இருக்கிறார். இன்னும் அதிகமானவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் இளைஞர்கள், ஆண்களும் பெண்களும் இந்திய படைகளிலே சேர்வதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
இந்த அமரன் படம் பார்த்ததுல ஏதாவது ஒரு மாற்றம் வருமா?
ஒரு திரைப்படத்தால் ஒன்றும் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் மாற்றம் வராது. திரைப்படத்தால் ஒன்றும் ஒரு மாற்றம் வராது. திரைப்படம் இருக்கிறதால ஒரு ஒரு இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஒரு அவேர்னஸ் வந்திருக்கலாமே தவிர இதனால மாற்றம் வரும்னு சொல்ல முடியாது. நாங்களும் நிலைக்குழுவில் இருக்கிறதுனால ஆர்ம் ஃபோர்ஸஸையும் இன்னும் நிறைய ரெக்ரூட்மெண்ட் டிரைவ், இன்னும் அவேர்னஸ் கேம்ப்ஸ்லாம் நான் நிறைய நடத்த சொல்லியிருக்கேன்.
அந்த லட்டுக்கு வந்து மாமிச கொழுப்பு சேர்த்துருக்கு அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அதே சமயத்தில் அன்றாடம் வந்து ரேஷன் கடையில் வழங்கக்கூடிய அந்த பாம் ஆயில், அந்த சூரியகாந்தி எண்ணெய், அதில் அவங்க வந்து க்ரூட் ஆயில் வந்து பை ப்ராடக்ட் அப்படின்ட்டு ஒரு கருத்து நிலவிக்கிட்டு இருக்கு. அது வந்து ஆய்வு பண்ண கோரிக்கை ஏதாவது வைப்பீங்களா?
இல்லை, எனக்கு அது விவரம் எனக்கு தெரியல. ஆனால் ஃபுட் அடல்ட்ரேஷன்றது இந்தியாவில் ஒரு பரவலான ப்ராப்ளம். நீங்கள் எந்த ஒரு ஃபுட் எடுத்துக்கிட்டாலும் ஃபுட் ஐட்டம்ல நிறைய அடல்ட்ரேஷன் இருக்குது. அடல்ட்ரேஷனை குறைக்கணும். அதற்காக லேப் டெஸ்டிங் பண்ணி அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை.
விஜயனுடைய அரசியல் வருகை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாது.
இது இன்னைக்கு என்னுடைய அரசியல் பார்வையில் தமிழ்நாட்டில் முதன்மையான அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், இரண்டாவது பெரிய அரசியல் கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இரண்டு கட்சிகளையும் மையமாக வைத்துதான் நிகழ்கால அரசியல் தமிழ்நாட்டில் நடக்கும். வருகின்ற 26ஆம் ஆண்டு தேர்தலும் இந்த இரண்டு கட்சிகளையும் மையமாக வைத்து தான் நடக்கும்.
அதான் 2026ல வந்து இருமாப்புடன் 200 பேர் 200 இது கூட்டணியில வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க. அது மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
கூட்டணிகளை ஒரு கூட்டணி அமைந்திருக்கு, இன்னொரு கூட்டணி என்ன அளவில் அமைய போகுதுன்னு பார்த்து தான் முடிவு சொல்ல முடியும். ஆனால் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலுவாக இருக்கிறது.